யூடியூப்பில் Monetization வாங்கி கொடு அப்படின்னு உங்களுடைய சாமிக்கிட்ட நீங்கள் வேண்டிகிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அது வந்து நடக்காது. சரி, நீங்களே ஒரு கடவுளாக இருந்து பாருங்களேன். உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, எனக்கு வந்து இவ்வளோ ஒரு 10,000 ரூபா காசு கொடுப்பா, நான் ஒரு 5,000 ரூபாய்க்கு உனக்கு வந்து இந்த மாதிரி ஆடு கீடு வாங்கி இந்த மாதிரி நல்ல நேர்த்திக்கடன் செலுத்துகிறேன் உங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் என்ன செய்வீங்க? ஏன்டா நான் கொடுக்குற 10,000த்தில் நீ எனக்கு 5,000 எடுத்துக்கிட்டு 5,000த்துக்கு எனக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறியாடா ஏன்டா அப்படின்ட்டு கோவப்படுவீங்களா? கோவப்பட மாட்டீங்களா? அது தப்பு தானே. நம்ம உழைச்சி நம்மளுடைய சொந்த உழைப்புனால சொந்த முயற்சியினால் உழைச்சி நம்மளுடைய குலதெய்வமோ ஏதோ நம்மளுடைய கும்பிடக்கூடிய தெய்வத்துக்கு நம்ம வந்து நேர்த்திக்கடன் செலுத்தணும். அதுதான் அவங்களுக்கு பெருமை, நமக்கு பெருமை. அவங்க எதிர்பார்க்குறதே அதுதான். நான் உழைக்கிறேன், நீங்கள் வேண்டும் போது இப்படி வேண்டுங்க, நான் உழைக்கிறேன், நான் கடினமாக உழைக்கிறேன், என்னை மீறின விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், இப்போ நைட் நேரம் எந்திரிச்சு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி இடத்துல போக்குவரத்தில் போகும்போது வரும்போது இந்த மாதிரி என்ன மீறின விஷயங்களில் வந்து எனக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க, சரிங்களா? நான் உழைச்சிக்கிறேன், நான் உழைச்சி நான் வந்து உங்களுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டுங்க, சரிங்களா? உங்கள் மேலே நீங்கள் தைரியம் வச்சு இந்த மாதிரி சாமி கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? யூடியூப் அல்கரிதத்தில் சில பேட்டர்ன்ஸ் இருக்குது, சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த விதிப்படி நம்ம வந்து எப்படி வீடியோ உருவாக்குறோமோ, கரெக்டாக வீடியோ உருவாக்கணுமா, அடுத்தடுத்து நம்ம விஷயத்தில் கற்றுக்கிட்டு வீடியோ உருவாக்குறோமா, பெர்ஃபெக்டாக உருவாக்கும் போது கிளிக் ஆகி வீடியோ வைரல் ஆகி நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் ஆக போகுது, அவ்வளோதானே. அது நம்மளோட உழைப்பில் இருக்குது, நம்ம கற்றுக்கிற விஷயத்தில் இருக்குது. அதை நம்ம செஞ்சால் தான் யூடியூப்பில் மானிட்டைசேஷன் ஆகும். வீட்டில் நின்றுக்கிட்டு சாமி நின்றுட்டு யூடியூப்பில் மானிட்டைசேஷன் கொடுங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னு வேணும்னா யூடியூப்பில் மானிட்டைசேஷன் கிடைக்குமா? மனசார சொல்லுங்கள், நம்ம வீடியோ போட்டால் தான் கிடைக்கும். தொடர்ந்து அதை முயற்சி செஞ்சால் தான் கிடைக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.